திருப்பத்தூரில் முன்னாள் முதல்வரும் அதிமுகவின் நிறுவனருமான எம்ஜிஆரின் நூற்று ஒன்பதாவது பிறந்தநாள் விழா முன்னாள் எம்எல்ஏ பங்கேற்பு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் முன்னாள் முதல்வரும் அதிமுக நிறுவனருமான எம்ஜிஆரின் நூற்று ஒன்பதாவது பிறந்தநாள் விழா திருப்பத்தூர் ஒன்றிய நகர அதிமுகவின் சார்பில் விமர்சையாக கொண்டாடப்பட்டது. மாவட்ட அவைத்தலைவர் நாகராஜன் தலைமையில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கே கே உமாதேவன் கலந்து கொண்டு காந்தி சிலையின் அருகில் வைக்கப்பட்டிருந்த எம்ஜிஆரின் திருவுருவப் படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தினார். அவரைத் தொடர்ந்து அவைத்தலைவர், ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர், மாவட்ட ஒன்றிய நகர நிர்வாகிகள், தொண்டர்கள், பெண்கள் என பலரும் மலர்தூவி மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து அண்ணா சிலை அருகே வைக்கப்பட்ட எம்ஜிஆரின் திருவுருவப் படத்திற்கும் மலர்தூவி மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து புரட்சித் தலைவர் வாழ்க, புரட்சித் தலைவி வாழ்க, புரட்சி காவலர் எடப்பாடியார் வாழ்க என முழக்கங்கள் இட்டனர். பின்பு பேருந்து, இருசக்கர வாகனங்கள், சாலைகளில் சென்ற பயணிகள், பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி எம்ஜிஆரின் பிறந்த நாளை விமரிசையாக கொண்டாடினார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட அவைத்தலைவர் நாகராஜன், பொதுக்குழு உறுப்பினர் சிதம்பரம், மாவட்ட பாசறை செயலாளர் பிரபு, நகர செயலாளர் இப்ராம் ஷா, ஒன்றிய செயலாளர்கள் வடிவேலு, ராஜா, முருகேசன், சிங்கம்புணரி முன்னாள் ஒன்றிய குழு தலைவர் திவ்யா பிரபு உள்ளிட்ட அதிமுக மாவட்ட ஒன்றிய நகர நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளுக்காக செய்தியாளர் சஹாப்தீன்.